தரம் எட்டு தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழினுட்பவியல் அலகு மூன்று. சொல்முறை வழிப்படுத்தல். சொல்முறை வழிப்படுத்தல் மென்பொருளின் மூலமாக ஆவணம் ஒன்றை தயாரித்தல் சொல்முறை வழிப்படுத்தல் எனப்படும். இது ஒரு பிரயோக மென்பொருளாகும். சொல்முறை வழிப்படுத்தல் மென்பொருள் மூலமாக தயாரிக்கக்கூடிய ஆவணங்கள்: கடிதம், வினாப்பத்திரம், பத்திரிகை, விண்ணப்ப படிவம், அழைப்பிதழ், வாழ்த்து மடல், சஞ்சிகை. சொல்முறை வழிப்படுத்தல் மென்பொருளை பயன்படுத்தி ஆவணம் ஒன்றை தயாரிக்கும் போது பயன்படுத்தும் பொதுவான கருவிகள்: புதிய பக்கமொன்றை பெறுதல் நியூ. ஆவணத்தை சேமித்தல் சேவ். ஒரு தடவை சேமிக்கப்பட்ட ஆவணத்தை வேறு பெயரில் சேமித்தல் சேவ் அஸ். சேமிக்கப்பட்ட ஆவணமொன்றை திறத்தல் ஓப்பன். ஆவணத்தின் அச்சிடல் முன்பார்வை பிரிண்ட் பிரிவியூ. ஆவணத்தை அச்சிடல் பிரிண்ட். இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட செயற்பாட்டை நீக்குதல் அன்டூ. இறுதியாக நீக்கிய செயற்பாட்டை மீளப் பெறுதல் ரீடூ. எழுத்துக்கள், படங்கள் ஆகியவற்றை பிரதி செய்தல் கொப்பி. எழுத்துக்கள், படங்களை வெட்டிவிடல் கட். பிரதி செய்யப்பட்ட அல்லது வெட்டியெடுக்கப்பட்ட எழுத்துக்கள், படங்கள் ஆகியவற்றை ஒட்டுதல் பேஸ்ட். சொற்கள், வசனங்கள் ஆகியவற்றின் எழுத்தமைப்பு, இலக்கண முறைமை ஆகியவற்றை சரிபார்த்தல். எழுத்து வடிவமைப்பு கருவிகள். எழுத்து வகைகள் ஃபொண்ட். எழுத்துக்களின் அளவை மாற்றியமைத்தல் சைஸ். எழுத்துக்களை தடிப்பாக்கல் போல்ட். எழுத்துக்களை சரிவாக்கல் இட்டலிக். அடிக்கோடிடல் அண்டர்லைன். எழுத்துக்களை முனைப்புறுத்தி காட்டுதல் ஹைலைட். எழுத்துக்களுக்கு நிறம் இடுதல் கலர். வரிசையின் கீழுக்கு மாற்றுதல் சப்ஸ்கிரிப்ட். வரிசையை மேற்படுத்தி மாற்றுதல் சூப்பர்ஸ்கிரிப்ட். நேர்ப்படுத்தல் நிலைப்படுத்தல் கருவிகள். இடப்பக்க நேர்ப்படுத்தல் அலைன் லெஃப்ட். மத்தியில் நேர்ப்படுத்தல் சென்டர். வலப்பக்க நேர்ப்படுத்தல் அலைன் ரைட். சீர் செய்தல் ஜஸ்டிஃபை. வரிகளுக்கிடையிலான இடைவெளியை மாற்றுதல் லைன் அண்ட் பாராகிராஃப் ஸ்பேசிங். குண்டு குறியிடல் புல்லட்ஸ். இலக்கமிடல் நம்பரிங்.
பின்னணிக்கு நிறம் தீட்டுதல் ஷேடிங். ஆவணத்தில் உள்ளிடத்தக்க பல்வேறு பொருட்கள். படங்கள் பிக்சர்ஸ். கணினியில் நிறுவப்பட்டுள்ள படங்கள் கிளிப் ஆர்ட். வடிவங்கள் ஷேப்ஸ். சொற்கலை எழுத்துக்கள் வேர்ட் ஆர்ட். எழுத்துப் பெட்டிகள் டெக்ஸ்ட் பாக்சஸ். அட்டவணை டேபிள்ஸ்.